கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 27/11/2025 வியாழக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 2 நாளாகவும் 18ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கர்த்தர் அவனுக்கு அனுசாரியாயிருந்தார். The Lord helped him. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தைகளை குறித்து சில நிமிடங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் கர்த்தர் அவனுக்கு அனுசாரியாய் இருந்தார். யாருக்கு அப்படின்னு சொன்னால், யோசபாத் என்கிற மனுஷனுக்கு கர்த்தர் அனுசாரியாய் இருந்தார். இன்றைக்கு இருக்கிற பலருக்கும் கர்த்தருடைய ஜனங்களுக்கும் அனுசாரியாய் இருந்தார் என்கிற வார்த்தைகள் புரியாமல் இருக்கலாம். அனுசாரி என்று சொன்னால் அனுகூலமாய் இருந்தார், உதவியாய் இருந்தார் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, இந்த இடத்தில் கர்த்தர் யோசபாத்துக்கு என்ன அனுசாரியாக இருந்தார் அப்படின்னு சொன்னால், இஸ்ரவேலின் ராஜா ஆகாப், யோசபாத் என்பவன் யூத ஜனங்களுடைய ராஜாவாக இருக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்களுடைய ராஜாவாகிய ஆகாப்க்கு விரோதமாக சீரியாவின் ராஜா யுத்தத்துக்கு நேராய் வருகிறான். அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா யூதாவின் ராஜாவாகிய யோசபாத், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தனக்கு உதவிக்கு வரும்படி அழைத்த பொழுது தான் இந்த இடத்துல ரெண்டு பேரும் ஆகாப் யூதாவின் ராஜாவாகவும் இஸ்ரவேலின் ராஜாவாக யோசபாத்தும் வேஷம் மாறி யுத்தத்திற்கு போன பொழுது அவன் சத்தமிட்டு கூக்குரலிட்ட பொழுது அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள், இது ஆகாப் அல்ல, இது வேறொரு மனிதன் என்று சொல்லி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த நாட்களிலே கர்த்தர் சீரியாவின் ராஜாவுடைய கைகளிலே, அவருடைய இராணுவத்தின் கைகளிலே யோசபாத் விழுந்து விடாதபடி கர்த்தர் யோசபாத்துக்கு அனுசாரியாய் அனுகூலமாய் கர்த்தர் இருந்தார் என்பதுதான் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலவேளையிலும் ஆண்டவர் உங்களுக்கு அனுகூலமாய் பிரதிகூலம் நன்மைகள் கட்டளையிடுகிறவராய் கர்த்தர் உங்களுக்கு இருப்பாராக, விடுவித்து காப்பாராக. சங்கீதம் 34:7 சொல்கிறது, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். The angel of Lord encamps around those who fear him and delivers them. சங்கீதம் 41:1 விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். Blessed is he who has regard for the weak, the Lord delivers him in times of trouble.
நம்முடைய பிரச்சனைகளுக்கு, தீங்கு நாளுக்கு விடுதலையாக்குகிறவர், அனுகூலம் பண்ணுகிறவர். 46ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம் சொல்கிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு அடைக்கலமானவர். The Lord of hosts is with us. The God of Jacob is our fortress. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அனுகூலம் பண்ணுகிறார், உதவியாய் இருக்கிறார், அடைக்கலமாக இருக்கிறார். சங்கீதம் 94:17 சொல்கிறது, கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும். Unless the Lord had been my help, my soul had almost dwelt in silence. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நமக்கு உறுதுணையாய் பக்கபலனாய் இருக்கிறார், அவர் எனக்கு துணை நிற்கிறார் என்று வேதம் சொல்கிறது. சங்கீதம் 118:13, நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். Thou hast thrust sore at me, that I might fall, but the Lord helped me. ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். சங்கீதம் 54:7 சொல்கிறது, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. For he has delivered me from every trouble. My eye has looked in triumph on my enemies. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மையாகவே கர்த்தர் உங்களுக்கு உதவியாய், அனுகூலமாய், அனுசாரியாய், பாதுகாப்பாய் கர்த்தர் தொடர்ந்து இருந்து உங்களை விலக்கி மறைத்து கர்த்தர் காப்பாராக. ஆண்டோட உதவி தொடர்ந்து உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் வெளிப்பட நாம் இணைந்து ஜெபிப்போம். கர்த்தர் உங்களுக்கு அனுசாரியாய் உதவியாய் கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுவாராக. பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி. கர்த்தருக்கு யோசபாத்திற்கு அனுசாரியாய் இருந்தவர். இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற தேவ ஜனங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அனுசாரியாய் இருந்து அனுகூலமாய் இருந்து தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் விலக்கி மறைத்து பாதுகாக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதித்து கர்த்தருடைய கரத்திற்குள்ளே ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவியாய் நிற்பீராக. அவருடைய பிள்ளைகளுக்கு உதவியாய் நிற்பீராக. அவருடைய திருச்சபைகளுக்கு உதவியாய் இருப்பீராக. அனுசாரியாய் இருக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen.